கலப்பு திருமணம் யாருக்கு நடைபெறும், அதை ஜாதகத்தை பார்த்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலப்பு திருமணம் என்பது ஒருவருடைய ஜாதி மாறி மதம் மாறி திருமணம் செய்து கொள்வது. அப்படி இருக்கணும் அப்படின்னா அவருக்கு பழக்க வழக்கங்கள் மாறணும். அதாவது அவர் வழி வழியாக கடைப்பிடித்து வந்த பழக்க வழக்கங்கள் மாறுபடும், வேறு ஒரு பழக்கத்துக்கு கன்வெர்ட் ஆவார். அப்படி இருக்கணும் அப்படின்னா 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் தான் அவருடைய பழக்க வழக்கத்தை சொல்லும். அந்த 5ஆம் வீட்டு அதிபதியும் 9ஆம் வீட்டு அதிபதியும் கெட்டு போய் 7ஆம் இடத்துல இருந்தாங்க அல்லது 7ஆம் வீட்டு அதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு கலப்பு திருமணம் அப்படிங்கிறது உறுதியாயிடும். 5ஆம் வீட்டுக்கு அதிபர் கெட்டு போயிட்டாரு, 9ஆம் வீட்டு அதிபர் கெட்டு போயிட்டாரு அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக வேறு ஒரு ஜாதியிலையோ வேறு மதத்திலையோ கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் லக்னத்திலிருந்து எண்ணி வருகின்ற 7ஆம் வீட்டில் ராகுவோட செவ்வாய் சேர்ந்து நின்றால் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு கலப்பு திருமணம் நடைபெறுவதற்கு சான்சஸ் இருக்குது. அப்போ 5ஆம் இடத்தையும் நம்ம பார்க்கணும், 9ஆம் இடத்தையும் பார்க்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று கெட்டு போயிருந்தால் நிச்சயமாக அவருக்கு கலப்பு திருமணம் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இரண்டாம் இடமும் அவருடைய அவர் குடும்பத்தை பற்றி சொல்லும், அவருடைய பழக்க வழக்கத்தை பற்றி பேசும். அந்த மாதிரி 2ஆம் வீட்டு அதிபதியும் பலம் குறைந்து இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவங்களும் வேற ஒரு ஜாதியிலையோ மதத்திலேயோ திருமணம் செஞ்சுக்குவாங்க, அவங்களுக்கும் கலப்பு திருமணம் நடக்கும். 2ஆம் வீட்டு அதிபர் நீசம் பெற்றிருந்தால் அவருக்கு கலப்பு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ராகுவோட சம்மந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு முஸ்லீம் இனத்து பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்து கொள்வாங்க. அதாவது 7ஆம் இடத்து அதிபதியோட ராகு சம்பந்தப்பட்டிருந்தார், அங்கே 5ஆம் இடம் 9ஆம் இடம் கெட்டு போயிடுச்சு, 7ஆம் இடத்து அதிபதியோட ராகு சம்பந்தப்பட்டிருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு முஸ்லீம் அந்த மதம் அந்த கொள்கையை பின்பற்றவங்க அவங்கக்கிட்ட அவங்க வழியில் வந்தவங்க கிட்ட திருமணம் நடக்கும். அதே நேரத்தில் கேது சம்மந்தப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிறிஸ்டியன் வழியில் திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, கிறிஸ்து வழியில் திருமணம் நடப்பதற்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒருவர் ஜாதகத்தில் 5ஆம் இடம் 9ஆம் இடம் 2ஆம் இடம் இதை மூணையும் நம்ம கவனமாக பார்க்கணும். அந்த 5ஆம் இடம் 9ஆம் இடம் 2ஆம் இடம் இது மூணில் ஏதாவது ஒன்று கெட்டு போயிருந்து 7ஆம் அதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தாங்க, 7ஆம் அதிபதியும் கெட்டு போய் அவர் ராகுவோடவோ கேதுவோடவோ இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு கலப்பு திருமணம் நடக்கும்.